ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வித்தியாசமான முறையில் முருங்கைக்கீரை துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு 10 காய்ந்த மிளகாய், 6 பல் பூண்டு, கொஞ்சம் புளி, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய் திருவினது கொஞ்சம், எல்லாமே முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரையை நல்லா சுத்தப்படுத்தி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு அதை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுலேயே பூண்டு ஒரு 6 பல் பூண்டு தோல் உரிச்சது, காய்ந்த மிளகாய் ஒரு 10, உங்களுடைய தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் என்னுடைய கீரைக்கு ஏற்ற மாதிரி ஒரு 6 to 7 காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க, புளி போட்டுக்கோங்க, உப்பு, கல் உப்பு இருந்தால் போட்டுக்கோங்க. அது எல்லாமே நல்லா வதங்கிய பிறகு முருங்கைக்கீரையை எடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் சீரகமும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கி ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி கொர கொரப்பாக எடுத்தோம்னா நமக்கு முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆகிடும். முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. பெண்களுக்கெல்லாம் தாராளமாக சாப்பிடக்கூடிய ஒரு வகையான உணவு. அதாவது வாரத்தில் ஒரு தடவையாச்சும் நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கணும். எய்தர் துவையல் இல்லை கூட்டு, பொரியல், அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம பண்ணி சாப்பிடலாம். ஃபைனலாக தேங்காய் திருவலும் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ரொம்ப நேரம் வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஃபைனலாக எடுத்து போட்டு மிக்சி ஜாரில் ஆற வச்சு எடுத்தால் கீரை துவையல் ரெடி ஆகிடும். வித்தியாசமாகவும் இருக்கும். சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டுக்கலாம். அதே மாதிரி முருங்கைக்கீரையில் வந்து கால்சியம் சத்து அதிகமாகவே இருக்குது. ஸோ முதுகு, அதே மாதிரி எலும்புகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே வலுவூட்டக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஃபைனலாக என்ன பண்ணுங்கள், ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு கடுகு போட்டு தாளித்து வதக்கினதை கொட்டி கலர்னிங்கன்னா
முருங்கைக்கீரை துவையல் ரெடி. பாய்.